பாவ சிந்தனைகள் மிகவும் அபாயகரமானவை. மனுஷனுடைய இருதயத்து நினைவுகளின் தோற்றம் எல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் கண்டார். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அநேக உண்மையான கிறிஸ்தவர்களும் கூட பாவ சிந்தனைகள் அபாயகரமான பாவங்கள் அல்ல என்று எண்ணுவது போல் தோன்றுகிறது. தாங்கள் பாவக்கிரியைகளை செய்யாத பட்சத்தில் பாவ சிந்தனைகளை உடையவர்களாயிருப்பதில் தவறு ஒன்றுமில்லை என்று அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். அதை குறித்து கர்த்தராகிய இயேசு கூறியிருப்பதை பாருங்கள். மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். மார்க் 7ஆம் அதிகாரம் 21 மற்றும் 22 வசனங்கள். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலில் விபச்சாரங்கள், வேசித்தனங்கள் ஆகியவற்றிற்கும் முன்னே பொல்லாத சிந்தனைகளை தான் கர்த்தர் முதலாவதாக வைக்கிறார். நம்முடைய மனதை தீய சிந்தனைகள் தீட்டுப்படுத்த நாம் இடமளிப்பதற்கான முக்கியமான ஒரு காரணம் நாம் பொல்லாத சிந்தனைகளை மிகவும் கடுமையான பாவங்களாக காணாதிருப்பதே ஆகும். தேவன் தம்முடைய இரக்கத்தின் நிமித்தமாக தம்முடைய தண்டனைகளையும் நியாய தீர்ப்புகளையும் மனிதர் மேல் செலுத்த தாமதிக்கிறார் என்பது உண்மையாயிருந்தாலும், பாவ சிந்தனைகளுக்கு அளிக்கப்படும் தேவனுடைய பெரிய நியாய தீர்ப்பை நாம் அறிவோமானால் அது நம்மை நடுங்க செய்யும். அவற்றுக்கான அவருடைய நியாய தீர்ப்பு 20 வருட கடுங்காவலை காட்டிலும் மோசமானதாயிருக்கும். தேவனுடைய முதல் நியாய தீர்ப்பு, அதாவது வெள்ளப்பெருக்கு பூமியின் மேல் வந்ததற்கான காரணம் மனிதனின் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாக இருந்ததே ஆகும் என்று ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனம் இவ்வாறு கூறுகிறது. அக்காலத்தில் யாதொரு சபையோ வேதாகமமோ வேத போதகர்களோ அல்லது தேவ ஊழியர்களோ இருக்கவில்லை என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். மேலும் அச்சமயத்தில் பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு அருளப்பட்டிருக்கவில்லை. கர்த்தராகிய இயேசுவும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கவில்லை. ஆயினும் பொல்லாத சிந்தனைகள் மிக கடுமையாக நியாயம் தீர்க்கப்பட்டன. கிருபையின் காலத்தில் வசிக்கும் நாம் பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். ஏனெனில் முந்தின காலங்களில் இருந்ததை பார்க்கிலும் இக்காலத்தில் தேவ நியாய தீர்ப்பு கடுமையானதாக இருக்கும். ஆகவே தேவ பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் உனக்கு உடனடியாக உதவி செய்யும்படி அவரிடம் கேட்பாயாக. தீமையான எண்ணங்களையும் கற்பனைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் சிறைப்படுத்த உனக்கு உதவி செய்யும்படி நீ அவரிடம் மன்றாடுவாயாக.